அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார். சி, என்ன ஒரு வேர்டு பாருங்க. திடன்கொள், எழுந்திரு, ஆண்டவர் அழைக்கிறார். இந்த வேர்டுல இருக்க ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, இது அவனுக்குள்ள போனதும் ஐம்பதாவது வசனம், உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு, ஹல்லேலூயா. எத்தனை நாள் அந்த வஸ்திரத்தை போட்டிருப்பான்? எறிந்து மேல் வஸ்திரத்தை மடக்கி பக்கத்தில் இருக்கிற கொடுத்து, இதை வச்சுக்கோ, ஒரு வேளை செட் ஆகலைன்னா நான் வருவேன். அவன் எங்க எரிஞ்சான்? அவன் எரியும் போது அவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கல. எரியும் போது அவனுக்கு கண்ணு, அப்ப அவன் எங்க எரிஞ்சிருப்பான்? எங்க எரியறானே தெரியாது. இப்படி களையணும். இயேசு என் பாவத்தை அப்படிதான் களைந்தார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமா என் பாவத்தை விலக்கி இருக்கிறார். எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் தாங்க. திடன்கொள், எழுந்திரு. அவன் எழும்பும் போதே எப்படி தெரியும், இனி இந்த பழைய மனுஷன் கிடையாது. தன் மேல் வஸ்திரத்தை, அதாவது அவனை பார்த்தாலே தெரியும் பிச்சை எடுக்க இருக்கிறான். கண்ணு தெரியாத எல்லாருக்கும் கொண்டு போய் நம்ம காசு கொடுக்க மாட்டோம். ஆனா சிலரை பார்த்தாலே தெரியும். எப்படி தெரியும்னா அவங்க அதுக்கான தோட்டத்துல இருப்பாங்க. அது போலதான் மேல் இப்படி ஒரு வஸ்திரத்தை மூடிட்டு அப்படி உட்கார்ந்து இருக்கிறான். இது இந்த பழைய லைஃபே கிடையாது, பழைய லைஃபே இல்லை. இப்படி ஒருத்தன் எரியிறான்னு வைங்களேன், அவன்கிட்ட இயேசு என்ன கேட்பார் தெரியுமா? நான் உனக்கு என்னடா செய்யணும் சொல்ல அப்படின்னு கேட்பார். நான் உனக்கு என்ன செய்யணும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? ஆமென். அவன் அந்த பழைய அந்த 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 வஸ்திரத்தை தூக்கி எறியும் வரைக்கும் இயேசு அவனிடத்தில் பேசவில்லை. இயேசு சீஷர்கள்ட்ட தான் பேசுறார், அவனை கூட்டிட்டு வாங்க. அவன் இயேசுவுக்கு அவனுக்கு இடையே இருக்கிற அந்த கான்வர்சேஷனுக்கு நடுவுல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவன் எப்பொழுது அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிந்தானோ அதன் பிறகு அவன் டைரக்டா இயேசுகிட்ட பேசுறான். நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா என்னால டைரக்டா இயேசுவோடு பேச இயேசுவோடு பேசுற அனுபவம் எவ்வளவு பியூட்டிஃபுல்லானது தெரியுமா? பேசலாம், எல்லாரும் பேசலாம், ஈஸியா பேசலாம். ஆனா பழைய மனுஷனை தூக்கி போட ரெடி ஆகணும். அவர் சொல்லுவார், இது தப்புன்னு அக்செப்ட் பண்ணணும். நீ அக்செப்ட் பண்ணிடணும். Yes, my mistake.